ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 41வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க நாம் கேட்கலாம்.
நீ பயப்படாதே,
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன்,
நான் உன்னோடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி
நான் உன்னை பலப்படுத்தி
உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
உனக்கு சகாயம் பண்ணுவேன்,
என் நீதியின் வலக்கரத்தினால்
என் நீதியின் வலகரத்தினாலே உன்னை தாங்குவேன். அப்ப சாமி என்ன சொல்றாங்க? சாமி பயப்படாதேன்னு சொல்றாரு.
பயப்படாதே.
எதை குறித்தும் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் என் பிள்ளை இப்படி இருக்கு, என் ஆசீர்வாதம் இப்படி இருக்கு, என் குடும்பத்துல இப்படி இருக்கு, என் குடும்பத்துல எப்போதுமே வெளியே சண்டை சண்டை சண்டை, வெளியே சண்டை தான் இருக்கு, என் குடும்பத்துல எப்போதும் ஒரே குழப்பமாவே இருக்கு, நாங்க மிகுந்த சஞ்சலமா இருக்கிறோம், என் குடும்பத்துல பயங்கரமான பிசாசு சொல்லியா இருக்கு. அதை குறித்து நீங்க ஒரு காலத்துல என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா பயத்தை உண்டு பண்ணுகிறவனே பிசாசு தான்.
அல்லேலூயா.
பயத்தை உண்டு பண்ணுகிற யாரு? பிசாசு. அப்போ இந்த பயம் போக்கணும், இந்த பயம் நீங்கணும். பிசாசு கொண்டு வருகிற பொல்லாத சதி நாச மோசத்துடைய கிரியைகள் அழிக்கப்படணும்னா அதை குறித்து நீங்கள் என்ன சொல்றாரு?
பயப்படக்கூடாது.
பயப்படக்கூடாது.
ஆமென்.
நீங்க 1 யோவான்ல 4வது அதிகாரம் 18வது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா, அன்பிலே பயம் இல்லை. அப்போ இயேசுதாவிலே உங்களுக்கு அதிக அன்பு உண்டானதுன்னா அந்த பயம் உங்களை விட்டு நீங்கிடும்.
அன்பிலே பயமில்லை.
அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுமா.
பூர்ண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது.
பயமானது பயத்தான் வேதனையை உண்டாக்கும்னு சொல்லுது.
பயப்படுகிற பயம் வேதனை உண்டாகும்.
எது? ஏன் வேதனை? பயம்தான் வேதனை உண்டாக்கும். அப்போ இந்த பயம் நம்ம வேதனை உண்டாக்க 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 இந்த வேதனையினால நம்ம கட்டப்பட்டு நம்ம ஆசீர்வாதத்தை அதனால நம்ம இழந்து போகிறோம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப நம்ம ஆசீர்வாதத்தை இழந்து போகிற, சமாதானத்தை இழந்து போகிற, சந்தோஷத்தை இழந்து போகிற, மகிழ்ச்சியை இழந்து போகிற காரணம் எது? பயத்தினால வருகிற வேதனை.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப இந்த வேதனை நீங்கணும்னா அவர் சொல்றாரு, பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல.
அன்பினால் குறை. ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப ஏன் பயம்?
ஆமென்.
அன்புல பூரணம் வரல இன்னும். யாரு அன்புல? இயேசு கிறிஸ்து மேல இருக்கிற அன்பு நமக்கு என்ன இல்லை, இன்னும் பூரணமா வரல.
ஆமென்.
அப்படி பூரணமா அன்பு வராததுனாலதான் நாம என்ன செய்யறோம்? பயப்படுகிறோம். இந்த பயம் தான் நமக்கு என்ன உண்டாக்குது? வேதனையை உண்டாக்குது. இந்த வேதனை பெருக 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 நமக்கு என்ன உண்டாக்குதுன்னா, அதனால நம்ம பாவம் செய்ய போய்விடுகிறோம்.
அல்லேலூயா.
நாம என்ன செய்ய போகிறோம்? பாவம் செய்ய போகிறோம். நீங்க எபிரேயர்ல நீங்க 12வது அதிகாரத்துல நீங்க 1வது வசனத்தை வாசிக்கும் போது சொல்றாரு, எபிரேயர் 12:1 வாசிக்கும் பொழுது, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க, பாரமான யாவற்றையும் நம்ம சுற்றி நெருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கிற ஓட்டத்துல பொறுமையோட ஓட வேண்டும்.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கிற பாவத்தை விசுவாசத்தை துவக்கிறோம் முடிக்கிறோமாய் இருக்கிற இயேசுவை நமக்கு நியாயம்.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். அப்போ நாம எப்படி ஓடணும்? ஓடும்போது பொறுமையா இருக்கணும். அப்ப நமக்கு ஒரு ஓட்டம் இருக்கணும். அது என்ன ஓட்டம்? அது விசுவாச ஓட்டம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப இந்த விசுவாசத்தை கெடுக்கிறது என்ன? பாரம். இந்த பாரம் எதனால வருது?
ஆமென்.
பாவம். அப்ப பாவம் வரும்போது பாரம் வருகிறது, பாரம் வரும்போது பாவம் வருகிறது. இந்த பாவமும் பாவம், இந்த பாரம் பெருக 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 நமக்கு வேதனை பெருகிறது. இப்ப இந்த பாரம் நம்மளை நெருக்கும் பொழுது விசுவாசம் நம்ம விட்டு விலகி போகிறது. விசுவாசம் நமக்குள்ள இல்லாத போயிடுது. இந்த பாரம் நம்மளை நெருக்கிற பொழுது தேவ அன்பு நம்மளை விட்டு விலகி போகிறது. அதனால அந்த அன்புக்குள்ள நம்மளை மீண்டு வர முடியாது போய்விடுகிறது. அதனால நம்ம இந்த பாரங்களை சுமந்து, இந்த வருத்தங்களை சுமந்து, இந்த சஞ்சலங்களை சுமந்து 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 இயேசுவின் அன்பு நமக்கு இல்லாத போகிறது. அதனாலதான் சொல்றாரு, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்.
ஹலோ.
அப்ப பூரண அன்பு யாருக்குள்ள வரணும்? ஏசாமிக்குள்ள வரணும். அப்ப ஏசாமிக்குள்ள அந்த பூரண அன்பு வரணும் என்ன செய்யணும்? நம்ம வேதத்தை என்ன செய்யணும்? நாம படிக்கணும். யோவான் எழுதின சுவிசேஷங்களை வாசிக்கணும். யோவான் எழுதின சுவிசேஷங்களை நிறைய படிக்கணும். 1 யோவான், 2 யோவான், 3 யோவான்லாம் நிறைய நீங்க என்ன செய்யணும்? படிக்கணும். 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்தோலாம் நீங்க படிக்கும் பொழுதுதான் நமக்கு எப்படி இவைகளெல்லாம் இந்த வேதனை நெருங்குகிறது, இதுல இருந்து விடுவிக்கிறதுக்கு தேவ அன்பு என்ன செய்கிறது என்று நமக்கு அழகாய் போதிக்கும் அது. அல்லேலூயா. அப்போ போதிக்கணும். இந்த வசனம் நமக்கு போதிக்கணும்னா நமக்கு என்ன தேவை? அபிஷேகம் தேவை. அபிஷேகம் தேவை. அப்ப அவர் நமக்கு சகாயம் பண்ணணும்னா, அவர் நமக்கு அவருடைய நீதி வலது கரத்தை நம்மளை தாங்கணும்னா, அவர் கூட நம்மோடு இருக்கணும்னா, அவர் கூட நம்மோடு வரணும்னு சொன்னா அபிஷேகம் நமக்குள்ள காணப்பட வேண்டும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அந்த அபிஷேகம் நீங்க அதிக அதிகமாய் ஆண்டவரை கேட்கும் பொழுது நீங்க ஆவியில நிரம்பி அதிக அதிகமாய் அந்நிய பாஷை பேசுங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
அந்நிய பாஷை பேசுனீங்கன்னா உங்க ஸ்டைலே மாறி போகும், உங்க ஜீவியம் மாறி போகும், உங்க வாழ்க்கை கிறிஸ்துக்குள்ள அழகாய் போயிட்டே இருக்கும்.
ஹalleluya. ஆமென். ஹalleluya. ஹalleluya.
எத்தனை பேர் இது விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
அப்ப அப்பா உங்ககிட்ட அதிக அதிகமாய் வர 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 அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள கலந்து வர வர அவர் உங்களை நடத்த ஆரம்பிப்பார்.
ஹalleluya. ஆமென்.
ஏன்னா நீங்க 1 யோவான் 2வது அதிகாரத்துல நீங்கள் 27வது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது,
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம்
நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது.
உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை.
ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை.
அந்த அபிஷேகம் சகல
அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது.
அது சத்தியமாய் இருக்கிறது,
அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல.
பொய்யல்ல. அது உங்களுக்கு போதிக்கப்படியே
அது உங்களுக்கு போதிக்கப்படி அவரில் நிலைத்திருப்பீர்களாக.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அப்ப இந்த அபிஷேகம் ஒரு மனுஷனுக்கு போதிக்கும். இந்த அபிஷேகம் ஒரு மனுஷன் நிலைநிறுத்தும். இந்த அபிஷேகம் சகல காரியத்தையும் குறித்து இந்த சத்தியத்துல நடக்க வைக்கும். அல்லேலூயா.
ஹalleluya.
அதனால எதை குறித்தும் நீங்க என்ன செஞ்சோம்னா பயப்பட வேண்டிய தேவையில்லை, அவசியமும் இல்லை.
அவசியம்.
அப்போ பூரண அன்பு ஒரு மனுஷனுக்குள்ள இயேசு கிறிஸ்துனுடைய பூரண அன்பு கலந்து வரும்னா பயம் புறம்பே போயிடும். அது பயம் வேதனை உள்ளதா இருக்காது.
ஹalleluya. ஆமென்.
பயப்படுகிறவன் ஒரு நாளும் தேவனை காண முடியாது. அதுக்காக தான் அவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே.
அல்லேலூயா.
என்ன சொல்றாரு? பயப்படாத, திகையாதேன்னு சொல்றாரு.
உன்னோடு
நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட என்ன செய்கிறேன், வந்து நான் உன்னை பலப்படுத்தி என்ன செய்வேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்துல உன்னை தாங்குவேன் அப்படின்னு. அப்ப அவர் யாரு? அவரு அவருடைய நீதியின் வலது கரத்துல உங்களை அழகாய் தாங்கி போவார்.
அவன் நீதி
அல்லேலூயா.
ஹalleluya.
நீங்களே விட்டுட்டாலும் நீங்களே இறங்கி போயிட்டாலும் அவர் உங்களை விட மாட்டார், அவர் உங்களை இறங்கி விட மாட்டார்.
ஹalleluya.
அப்புறம் அவர் யாரு? உங்களுக்கு சகாயம் பண்ணுகிறவரும் உதவி செய்கிறவரும் உங்களை அப்படியே வலது கரத்தில் நீதி நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எரேமியாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா 1வது அதிகாரம் 8-9 வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 8-9 வசனத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு
நீ அவர்களுக்கு பயப்படவே, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன்
நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி, கர்த்தர் தமது நீட்டி என் வாயை தொட்டு இதோ என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன்.
என்று கர்த்தர் சொல்லி, கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன். ஆமென்.
அப்போ தேவன் உங்க வாயில என்ன வார்த்தைகளை வைப்பாரா? அருள் நிறைந்த வார்த்தைகளை வைப்பார்.
ஆமென்.
ஏன்னா அவர் அருள்நாதராக இயேசுவாய் இருக்கிறார். அவர் கருணாமூர்த்தியாய் இருக்கிறார்.
ஆமென்.
அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அதனாலதான் அவர் உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை கொடுக்கிற தெய்வம்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் யாரு?
நல்ல வார்த்தைகளை.
குடுக்குடுக்கிற வருவான். அவன் எதையாவது ஒண்ணு நம்ம கிட்ட வாங்கிட்டு போகணும், எதையாவது ஒண்ணு பெற்றுக்கொள்ளணும். அப்ப நம்ம வீட்டுக்கிட்ட வந்து என்ன சொல்லுவான்? நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுது, நல்ல காலம் பிறகுதுன்னுவான். அப்புறம் சொல்லிட்டு சொல்லுவான், தூரத்துல இருந்து உனக்கு என்ன வரப்போகுது, பணம் வரப்போகுதுன்னு சொல்லுவான். தூரத்துல இருந்து நல்ல செய்தி வருதுன்னு சொல்லுவான். தூரத்துல இருந்து என்ன செய்வான் அப்படின்னு பார்ப்பான். எங்கன்னா பணக்காரன் வீட்டுலதான் இதை சொல்லுவான், பணக்காரன் வீட்டுலதான் இதை சொல்லுவான்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
ஏழை வீட்டுக்கு போனா சொல்லுவான், இந்த வீட்டை கெட்ட காரியம் நடக்க போகுது, கெட்ட காரியம் நடக்க போகுது, கெட்ட காரியம் நடக்க போகுது, ஜக்கம்மா வந்து உங்க வீட்டுல இப்ப என்ன செய்யறா, அருள் புரியுறா அப்படின்னு சொல்லுவான். அதை சொன்ன உடனே அந்த தரித்திரம் பிடிச்சவங்க, அந்த கஷ்டப்படுற ஃபேமிலி, ஐயோ நாங்க என்ன செய்யணும், அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் அவங்க என்ன செய்வாங்க, பிடிச்சிக்குவாங்க அவங்கள.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆனா இந்த அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாயில அருள் உள்ள வார்த்தைகளை வைப்பார், கிருபை உள்ள வார்த்தைகளை வைப்பார், சமாதானம் உள்ள வார்த்தைகளை வைப்பார், உங்களுக்கு சந்தோஷம் உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளை கர்த்தர் வைப்பார்.
ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
அதுதான் அவர் சொல்றாரு, நீ அவர்களுக்கு பயப்படாத. எந்த மந்திரவாதியா, எந்த குடும்பம் பாருனா, எந்த மை வசியம் செய்கிறவனா, எந்த குட்டிச்சாத்தானை ஏற்கிறானா, உங்களுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, வியாபாரத்துக்கு விரோதமா, பிள்ளைங்களுக்கு விரோதமா, உங்க தொழிலுக்கு விரோதமா, உங்களுக்கு எது வேணாலும் செய்ய வேண்டும் என்று அவன் எதிராக வரட்டும், அதை குறிச்சு நீ என்ன செய்யாத, பயப்படாத, பயப்படாத.
பயப்படாத. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உன் மந்திர சக்தி ஒண்ணும் செய்யாது, அந்த மந்திர சக்தி உன்னை ஒண்ணும் செய்யாது, அந்த மையம் உன்னை ஒண்ணும் செய்யாது.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஏன்னா அவர் யாருன்னு சொன்னா பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர்.
ஹல்லேலூயா.
யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்ல இல்லை.
மந்திரம் இல்லை. ஆமென். இல்லை.
அப்ப ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு அந்த யாக்கோபை போல இருக்கிற, இஸ்ரவேலை போல இருக்கிற உங்களுக்கு அந்த மந்திரம் பலிக்காது, அந்த மையம் பலிக்காது.
ஆமென். ஆமென். ஆமென்.
அவன் சொல்ற குறி சொல்றது பழிக்காத. ஏன்னா அது எல்லாம் மாய வித்தையினால் உண்டானது. உனக்குள்ள தேவன் ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் சகலத்தை குறித்து உனக்கு போதிக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அதான் அவர் சொல்றாரு, நீ அவர்களுக்கு என்ன செய்ய தேவையில்ல, பயப்படாதப்பா, நான் உன்னை காக்கும்படி உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னாரு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? அவர் யாரோட கூட இருக்கிறார் சொல்லுங்க. உன்னை காக்கும்படிக்கு சொல்லுங்க, உன்னை காக்கும்படிக்கு, உன்னை காக்கும்படிக்கு. வாயை திறந்து சொல்லுங்க. கதையை இல்லை, நான் கதையை சொல்றேன், சொல்லுங்க. என்னை காக்கும்படிக்கு, என்னை காக்கும்படிக்கு சொல்லுங்க, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து உன்னை காக்கும்படி உன்னோடு கூட தான் வருவார். அது யாரையும் பயப்படாத. அவங்க அதை செஞ்சிருவாங்க, இதை செஞ்சிருவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க, இப்படி பண்ணிடுவாங்க, நமக்கு விரோதமாய் ஆசீர்வாதம் பிள்ளைங்களுக்கு எல்லாம் பண்ணுவாங்க. பயப்படாத, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவங்கள பார்த்து சொல்லுங்க, கர்த்தருடைய வாயில, என் வாயில கர்த்தருடைய வார்த்தை இருக்குன்னு சொல்லுங்க.
என் வாயில கர்த்தருடைய வார்த்தை இருக்கு.
என் வாயில கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. என் தலைமையில கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு. என் கையில கர்த்தருடைய வல்லமை இருக்கு.
கையில கர்த்தருடைய வல்லமை இருக்கு. ஹல்லேலூயா.
அதாவது மோசே வந்து எகிப்துக்கு போனான். போகும்போது ரொம்ப சந்தோஷமா போறான், ரொம்ப மகிழ்ச்சியா போறான். அப்பா, நம்ம கையில இருக்கிற தடி தான் என்னவா இருக்கு, பாம்பா இருக்கு. அவங்க எல்லாம் அசிங்கப்பட போறான், வெக்கப்பட போறான். அவன் எதற்கனா என் தடியை போட்ட உடனே பாம்பை கண்ட உடனே அவங்க எல்லாம் என்ன செய்ய போறாங்க, பைத்தியம் பறந்து ஓட போறான்னு போறாரு. என்ன தெரியுமா நடந்தது? இவரு என்ன செஞ்சார்? தடியை போட்டாரு, பாம்பா மாறி போச்சு. அவெல்லாம் பயந்து ஓடுவான்னு பார்த்தா யாரும் பயந்து ஓட நிக்கிறாங்க பேசாம. மோசேக்கும் ஆரோனுக்கு என்ன ஆயிடுச்சுப்பா? கொஞ்சம் லேசா கொஞ்சம் என்னாச்சு, பயம் வந்துருச்சு. நாம மாட்டிட்டோம், விட மாட்டாங்க, எப்படி நம்மளை தீர்த்து கட்ட போறாங்க அப்படின்ட்டு. உடனே பார்வோன் சொன்னான், மந்திரவாதிகளை கூப்பிட்டா, ஏ உங்க தடியெல்லாம் போட்டு அப்படின்னா அவங்க தடியெல்லாம் போட்டாங்க. அங்க எல்லா தடியும் பாம்பா மாறிடுச்சு.
ஆமென்.
இவன் போட்டது ஒரு தடி, இவன் கையில இருந்தது ஒரு தடி, ஒரு பாம்பு. அவங்க வச்சிருந்த எல்லா மந்திரவாதி கையில கொஞ்சம் தடி இருந்தது, போட்டா பல பாம்பா வந்து போச்சு.
ஹல்லேலூயா.
இப்ப எப்படி இருக்கும்? மோசேக்கு எப்படி இருக்கும்? ஆரோனுக்கு எப்படி இருக்கும்? ஒரே பயமும் கலக்கமும் பீதியும் நடுக்கமும் என்ன செஞ்சிருக்கும்? ஆஹா, மாட்டி விட்டுட்டாரா ஆண்டவர். சரி, நம்மள எங்க வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கலாம், எங்கேயாவது அங்க என்ன செய்றாங்க? ஆட்டம் பிடிக்க மாதிரி பண்ணி இருந்திருக்கலாம். இதெல்லாம் விட்டு விட்டு ஆண்டவர் என்ன செய்யறார்? கூப்பிடும் போது பே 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 என்ன? எனக்கு பேச தெரியாது, அந்த வாயு அந்த வாயுன்னு சொன்னேன். இந்த ஆண்டவருக்கு கொண்டு விட்டு விட்டு சாவடிக்க போறாரு. ரெண்டு பேரும் பெத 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 திருட்டு பையன் போல என்ன செய்றாங்க? குடிச்சாங்க. இப்போ மோசே போட்டார்ல, மோசே போட்டார்ல தடி, இது பாம்பா மாறி இருந்ததுல்ல. இந்த பாம்பு என்ன செய்யுதுன்னா போய் ஒவ்வொரு பாம்பா முழுங்கிக்கிட்டு இருக்கு. என்னது? யாருடைய பாம்பு? மோசே பாம்பு. மந்திரவாதி பாம்பெல்லாம் என்ன செஞ்சிருக்கு? முழுங்கிட்டே இருக்கு. இது மோசேக்கும் ஆரோனுக்கும் தெரியல. ஹல்லேலூயா. ஆனா மந்திரவாதி பாக்குறான், பார்வோன் பாக்குறான், டேய், என்னடா அவன் பாம்பு நம்ம பாம்பு முழுங்கிட்டு இருக்குன்னு. ஹல்லேலூயா. இதுதான் நம்ம அப்பா. ஹல்லேலூயா. யார் அவரு? சேனைகளே கர்த்தர். யார் அவரு? சேனைகளின் கர்த்தர். யுத்தத்தில் யார் அவரு? வல்லமை உள்ளவர். நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவார். நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் சேனைகளின் கர்த்தர். யார் அவர்? அவர் மகிமையின் ராஜா. உன் பிரச்சனையை மாத்திடுவார். அப்பதான் மோசே பார்க்கிற, ஆமாண்டா நம்ம பாம்பு எல்லாரும் பாம்பு என்ன செய்யுது? முழுகுது. இப்ப மோசேக்கு எப்படி இருந்திருக்கு? அப்படியே அப்படியே தொங்கிக்கிட்டு இருந்தவங்க என்ன செய்வாங்க? அப்படி என்ன செஞ்சிருப்பாங்க? அப்படி கம்பீரமா நின்று இருப்பாங்க. பாரு, பாம்பனை போட்டீங்க, கூலனை போட்டீங்க, யாருக்கு உங்க வேலையெல்லாம் காட்டுறீங்க? அல்லேலூயா.
Hallelujah.
சாத்தானை பார்த்து சொல்லுங்க, சாத்தானை யாருக்கு வேலை கேட்க? நான் உயிருள்ள தெய்வத்தை வணங்குற தெய்வம் பிள்ளைங்க.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி அவனை பார்த்து சொல்லணும், அப்படியே பார்த்து சொல்லணும்.
Amen. Amen.
ஏன் தெரியுமா? நீ தண்ணீர் கடப்ப, நீ ஆறுகளை கடப்ப, நீ என்ன செய்ய அக்னியில் நடப்ப.
Amen. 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 Hallelujah.
வாசிக்கலாம். ஏசாயா 43:1-2. யாக்கோபு, இப்பொழுதும் யாக்கோபே, ஏசாயா எழுதின புஸ்தகம் 43ல 1-2 வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, இப்பொழுது யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்து நீ என்னுடைய.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
Hallelujah.
பயப்படாதப்பா யாக்கோபே, இஸ்ரவேலே, பயப்படாத. நீங்க சிறு கூட்டமா இருக்கலாம்.
ஆமென்.
யாரா இருக்கலாம்? நீங்க சிறு கூட்டமா இருக்கலாம். நீங்க ஒருவேளை ஏழ்மையான நிலையில இருக்கலாம், ஒருவேளை கஷ்டமான நிலையில இருக்கலாம். பயப்படாதீங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
இருக்கிறவர் யாரு? உங்களோடு இருக்கிறவர் யாரு? இந்த உலகத்துல இருக்கிற காட்டிலும் உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்கிறவர் யாரு? பெரியவர், பெரியவர். அந்த பெரியவர் இயேசு திருநாமத்துல நீங்க நின்று பாருங்க. ஏன் தெரியுமா? அவர் உங்களை என்ன செய்கிறாரு? பேர் சொல்லி அழைக்கிறார். நீங்க நான் யாருடைய? அவருடைய. அப்புறம் என்ன சொல்றாரு? அப்பா உன்னை நான் என்ன செஞ்சேன்? சிருஷ்டித்தம்பா, நான் உன்னை உருவாக்கினப்பா. அப்ப அவர் யாரு? உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவரும் உன்னை பேர் சொல்லி அழைத்தவரும் சொல்றாரு, நீ பயப்படாத. ஹல்லேலூயா. எப்ப உனக்கு தண்ணீரை போல பிரச்சனை வரும், ஆறுகளை போல பிரச்சனை வரும், அக்கினி போல பிரச்சனை வரும். நீங்க ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன்.
நீ ஆறுகளை கடக்கும்போது
நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவர்கள் உன்னை புரளுவதில்லை.
அவைகள் உன்மேல் நீ அக்கினியில் நடக்கும்போது
நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாது இருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாது.
அக்கினி ஜுவாலை உன்மேல். அல்லேலூயா.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூணு பேர் என்ன செஞ்சாங்க? சொன்னாங்க, அப்பா நீ எங்களை சாகடிச்சாலும் பரவாயில்ல, எத்தனை மடங்கு சூளைய நீங்க நெருப்பாக்கினாலும் பரவாயில்ல. அல்ல சொல்லுவோமா? நீங்க எத்தனை மடங்கு இன்னும் சூளையை நீங்க என்ன செய்யுங்க, நெருப்பா மாத்துங்க, அதை பத்தி இல்லை. நாங்க எங்க எபிரிய தெய்வத்தை பத்தி தவிர வேற யாரையும் நாங்க என்ன செய்ய மாட்டோம். எங்க தெய்வத்தை தவிர வேற யாரும் வணங்க மாட்டோம். நீ எங்களை கொண்டு போட்டாலும் சாவடிச்சாலும் எங்க கர்த்தர் ஜீவனுள்ள தெய்வம் எங்களை தப்பு வைத்தாலும் தப்பு வைக்க போனாலும், ஆனா அவர் எங்களை தப்பு வைக்க வல்லவர், அது இருந்து எங்களை விடுவிக்க வல்லவர். ஒருவேளை எங்களை தப்பு வைக்காம போனாலும் எங்க தெய்வத்தை நாங்க குறை சொல்ல மாட்டோம்.
அல்லேலூயா.
எங்க தெய்வத்தை விட்டு நாங்க விலக மாட்டோம். எங்க தெய்வத்தை நாங்க மறுதலிக்க மாட்டோம்.
அல்லேலூயா.
எங்க சபையை விட்டு நாங்க போக மாட்டோம். எங்க ஆராதனை விட்டு நாங்க போக மாட்டோம். எங்களுக்கு ஒரு சபை உண்டு, எங்களுக்கு ஒரு ஆராதனை உண்டு, எங்களுக்கு ஒரு எபிரிய தெய்வம் உண்டு. அதை தவிர மனுஷனுக்கு அந்நிய தெய்வத்துக்கு நாங்க வர்ஷிப் பண்ண மாட்டோம்.
அல்லேலூயா.
அந்த தீவிரமா இருந்தாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு தீவிரம் இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவோமா? யாராவது உங்களை பார்த்து சொல்லுவாங்க, என்ன 4 பேர் தான் அந்த சபையில் அங்கேயே போக போற, வா எங்க சபையில நிறைய பேர் இருக்கிறாங்க, கூப்பிடுவாங்க தான். அல்லேலூயா. பாவம் இருக்கிற இடத்துல பன்னிக்குட்டி நிறைய தான் போகும்.
அல்லேலூயா.
என்னது சொல்லுங்களா? பாவம் இருக்கிற இடத்துல பன்னிக்குட்டி தீவு தீவுன்னு தான் இருக்கும். அல்லேலூயா. பரிசுத்தம் இருக்கிற இடத்துல சிங்கம் சிங்கள தான் வரும். அல்லேலூயா சொல்லுவாங்க. சிங்கம் சிங்கள தான் இருக்கும். பன்னிக்குட்டியோ நாய்க்குட்டியோ பாவம் இருக்கிற இடத்துல வசவாசம் தான் இருக்கும். அல்லேலூயா சொல்லுவாங்க. அதனால அது எப்படியா போனா போட்டான். ஏன் தெரியுமா? உங்களை கூப்பிடுகிறதுக்காக சொல்லுகிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. படிச்சவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு அந்த மெய்யான அறிவு இருக்காது. படிக்காத பிள்ளைங்க கவனமா கேளுங்க.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னா அறியாதவர்களும் தெரியாததையும் அவர் எட்டாததையும் உங்களுக்கு பெரிய காரியம் செய்கிற தேவன்.
Hallelujah.
அறியாதவர்களுக்கு அறிய வைத்து, தெரியாதவர்களுக்கு தெரிய வைத்து அவர் பெரிய காரியம் செய்கிற தேவனாக இருப்பாரு. யாருக்கு? புரியாத பிள்ளைங்களுக்கு தான், தெரியாத பிள்ளைங்களுக்கு தான். இந்த வார்த்தைகளை நீங்க கவனமா கேட்டு பாருங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் தானா வரும்.
Hallelujah.
ஹல்லேலூயா. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீ தண்ணீரை கடக்கும் பொழுது
நான் உன்னோட இருப்பேன்.
உன்னோட இருப்பேன், ஆறுகளை கடக்கும் போது அதுவும் உனக்கு சேதப்படுத்தாது. அக்கினி நடக்கும் போது அங்கேயும் வேகாது இருப்பாய். அக்கினி ஜோலையில நீ என்ன செய்வ? பத்தாது. ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் உங்களை அக்கினி ஜோலையாய் வைத்திருக்கிறார், உங்களை அக்கினியாய் வைத்திருக்கிறார். மோசே அக்கினிக்கு நடுவில் மோசேக்கு கர்த்தர் தரிசனமான தெய்வம் அவர். ஏன்னா அவர் அக்னீஸ்வரன்.
ஆமென். ஆமென்.
யார் அவரு? அக்னேஸ்வரன் அவர். அந்த அக்னேஸ்வரன் இந்த உலகத்துக்கு ஜோதியா இருக்கிறார். அந்த அக்னேஸ்வரன் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறார். ஏன்னா மலை மேல் இருக்கிற பட்டணம் அது மறைந்திருக்காது.
மறைந்திருக்காது.
அது என்ன செய்யுமா? அது மிகுந்த ஒளியை கொடுக்குமா. அல்லேலூயா. அப்போ நீங்க அப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிற பிள்ளைங்க, நீங்க யாரா இருக்கணும்னா, நீங்கள் பிரியமானவர்களே அந்த வெளிச்சமாய் காணப்பட வேண்டும். நீங்கள் வெளிச்சத்துல இருக்கும் பொழுது. அல்லேலூயா சொல்லுவோமா?